இன்னைக்கு ரெண்டு முக்கியமான மீட்டிங் பத்தி தான் நிறைய பிரேக்கிங் நியூஸ் போயிட்டு இருக்கு. என்ன முக்கியமான செய்தி அப்படி கேட்டீங்கன்னா, ஒண்ணு பாஜக சம்பந்தப்பட்டது, இன்னொன்னு வந்து அதிமுக சம்பந்தப்பட்டது. பாஜகவுடைய மாநில மையக்குழு சிந்தனை அமர்வு கூட்டமானது சென்னை அக்கறை பகுதியில நடந்துட்டு இருக்கு. இன்னொரு மீட்டிங் இபிஎஸ் அவர்களுடைய டெல்லி பயணம். சோ இந்த ரெண்டு விஷயம் தான் இன்னைக்கு பிரேக்கிங்கா போயிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. சென்னையில பாஜகவோட மாநில மையக்குழு மீட்டிங் வந்து தற்போது நடந்துட்டு இருக்கு. தேசிய அமைப்பு செயலாளரான பி எல் சந்தோஷ் அவங்களோட தலைமையில தான் இந்த கூட்டமானது நடைபெறுது. நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன் மற்றும் வந்து தமிழிசை சவுந்தரராஜன், பொன்னார் போன்ற பல தலைவர்கள் மாநில பொறுப்புல இருக்கவங்களும் இதுல கலந்துக்கிட்டாங்க. சோ இந்த நிகழ்வானது பாத்தீங்கன்னா தற்சமயம் நடக்குது. இதோடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, வரப்போற டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனை வந்து எப்படி எதிர்கொள்ளணும், அதுலயும் கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து என்ன ஸ்ட்ராட்டஜிஸ் போடணும் அப்படின்ற விஷயத்துக்காக இந்த மீட்டிங் ஆனது நடைபெறுது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா வந்து பாஜகவோட முன்னாள் மாநில தலைவரான அண்ணாமலை அவர்கள் கலந்துப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, கடந்த சில நாட்களா வந்து அவரு டிங்கு காய்ச்சல்னால பாதிக்கப்பட்டு உடல்நலம் சரியில்லை, அதனால ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால அவர் வந்து இந்த இந்த நிகழ்வுல வந்து கலந்துக்க மாட்டாங்க அப்படின்றதுதான் காலையில இருந்தே வந்துட்டு இருந்த செய்தியா இருந்தது. பட் ஆனா சர்ப்ரைஸ் கொடுத்திருக்காரு வழக்கம் போல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, மீட்டிங்ல அவர் கலந்துருக்காரு. அதோட விஷுவல்ஸும் அதோட போட்டோகிராஃப்ஸும் வந்து பாத்தீங்கன்னா IT wing சார்பா அவங்களும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சூப்பரா வந்து இறங்கி இருக்காரு அண்ணாமலை அப்படின்னு தான் சொல்லணும். அண்ணாமலை அவர்கள் மற்றும் ஹெச் ராஜா அவர்கள் பேசும் மாதிரியான விஷுவல்ஸ் வந்து IT wing சார்பா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த மாநில மையக்குழுவோட மீட்டிங்ல முக்கியமான விஷயங்கள் வந்து பல விஷயங்கள் பேசப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. முக்கியமா இந்த மீட்டிங்க்கு போறதுக்கு முன்னாடி துணைத் தலைவராக இருக்கக்கூடிய குஷ்பு அவர்களா இருக்கட்டும் அல்லது சரத்குமார் அவர்கள் போன்ற பல தலைவர்கள் வந்து அவங்களோட கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. வானதி சீனிவாசனுமே சொல்லியிருந்தாங்க. அவங்களோட எலெக்ஷன் டுவெண்ட்டி சிக்ஸுக்கான ஸ்ட்ராட்டஜிஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத வந்து டிஸ்கஸ் பண்றதுக்கு இந்த மீட்டிங் நடைபெறும் பொழுதே நமக்கு வந்து சில நியூஸ் வந்துச்சு. அக்டோபர் மாசம் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து வைரல் ஆகுது. அதோட சேர்த்து மூணு மாநாடு பிளான் பண்ணியிருக்கிறதா நிறைய நியூஸும் வந்து வருது. ஸோ இன்னும் இந்த மீட்டிங் கம்ப்ளீட்டா முடியாதனால அதுக்கு அடுத்தடுத்த அப்டேட் என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். குறிப்பா அண்ணாமலை வந்து கலந்துக்கவே மாட்டாரு. ஸோ அண்ணாமலையோடைய காய்ச்சலை ஒரு காரணமா சொல்லலாம், இல்ல சமீபத்துல அவரோட பிஹேவியரை காரணமா சொல்லலாம், இல்ல தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு அண்ணாமலை, தமிழ்நாடு பாஜக மேல ஒரு அதிருப்தியில இருக்காரு, அவருக்கு நான் ஆனா சரியான ரோல் கொடுக்கப்படல, ஒரு டைட் ஃபைட் ஆனது உள்ள போயிட்டு இருக்கு அப்படின்ற பல விமர்சனங்கள் வந்துட்டே இருக்கு. அப்படி இருக்கும் பொழுதும் இன்னைக்கு அவர் அந்த மீட்டிங்ல கலந்துருக்காரு. குறிப்பா பி எல் சந்தோஷ் அவர்களோட தலைமையில, இதுக்கு முன்னாடி பி எல் சந்தோஷ் அவர்களோட தலைமையில நடந்த மீட்டிங் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். குறிப்பா அண்ணாமலை பி எம் சந்தோஷ் அவர்களுக்கு ரொம்பவுமே நெருக்கமானவர் அப்படிங்கிறது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அதனால இந்த மீட்டிங் அவாய்ட் பண்ணாம அண்ணாமலை வந்து கலந்துகிட்டார் அப்படின்னு ஒரு தரப்பும் சொல்லப்படுது. ஸோ இந்த மீட்டிங்ல என்ன மாதிரியான ஆலோசனைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கூட்டணி விவகாரம் கண்டிப்பா எடுத்து பேசுவாங்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் பாஜக முழுமையாக வந்து அதிமுகவை நம்பி தான் களத்துல இறங்குறாங்க.
ஏன்னா முழுசா வந்து கூட்டணி விவகாரமா இருக்கட்டும், சீட் ஷேரிங்கா இருக்கட்டும், அல்லது களத்துல கொண்டு போய் பிரச்சாரங்கள் செய்யறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலயுமே அதிமுகவோட இணைந்து போகணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து தான் இந்த கூட்டணியை அமைச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த பர்டிகுலர் மீட்டிங்ல பேசப்படும். யார் யாருக்கு என்ன மாதிரியான பொறுப்புகள் கொடுக்கப்படும், அடுத்த ஆறு மாசத்துக்கு என்ன மாதிரியான பிளான் இருக்கும் அப்படிங்கிற பல விஷயங்களை இதுல டிஸ்கஸ் பண்ணலாம். இதோட சேர்த்து இபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு டெல்லி பயணம் சென்றிருக்காரு. அவர் வந்து சிபிஆர் வந்து வாழ்த்துறதுக்காக தான் டெல்லி போனார் அப்படின்னு ஒரு தரப்பு சொன்னாலுமே அமித்ஷாவோட மீட்டிங் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து சமீபத்துல வந்து வெளியேறின டிடிவி தினகரனாக இருக்கட்டும், அல்லது அதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் அவர்கள் வந்து வெளியேறிட்டாங்க. இப்படி கூட்டணி கட்சிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இணக்கமே இல்லாம ரொம்ப வீக்கா இருக்கு என்டிஏ கூட்டணி அப்படிங்கறது எல்லோருமே ஒத்துக்கிறாங்க. இதுல அமித்ஷா அவர்கள் தான் எல்லா முடிவையும் எடுப்பாங்க அப்படின்னு ஏற்கனவே வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலைமையில நேற்றைக்கு நடந்த அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் விழால இபிஎஸ் அவர்கள் நிறைய பேசியிருந்தாங்க. குறிப்பா கட்சியில இருந்து வெளியேறினவங்க, நம்பிக்கை துரோகிகள் பற்றி பேசியிருந்தாங்க. கட்சிக்கு துரோகம் நினைக்கிறவங்க நடுத்தெருவுல தான் நிப்பாங்க அப்படின்னு ரொம்ப காட்டமா பேசியிருந்தாரு.
எவர் ஒருவர் துரோகம் செஞ்சாலும் அவர் நடு ரோட்டிலே நிற்பார்.
சோ இது மூலமா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, கட்சியை விட்டு வெளியேறினவங்க வெளியேறினவங்க தான், அவங்கள நான் திரும்ப இந்த கட்சிக்குள்ள சேர்த்துக்க மாட்டோம். யாரெல்லாம் இந்த கட்சிக்கு எதிராக செயல்படுறாங்களோ, குறிப்பா செங்கோட்டையன் அவர்களை சொல்றாரா அப்படின்னு தெரியல, யாரு எதிராக செயல்பட்டாலுமே இது வந்து ஒரு பெரிய ஆலமரம், இதுக்கு யார் துரோகம் நினைச்சாலும் நடுத்தெருல தான் நிப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு இபிஎஸ் அவர்கள் வந்து அமித்ஷாவை சந்திக்கிறாரு, இரவு சந்திக்கிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தியானது வருது. ஸோ இபிஎஸ் அவர்களை சந்திக்கக்கூடிய இந்த தருணம் வந்து என்னவா இருக்கும்? ஏன்னா வந்து ஆல்ரெடி கூட்டணி பிரச்சனைகள் நிறைய பேர் வந்து எடப்பாடியாரை தான் கை காட்டுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் பொழுது இந்த வாட்டி தேர்தல் நான்கு முனை போட்டி தான் அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் திமுக பிளஸ் கூட்டணி, இன்னொன்னு என்டிஏ கூட்டணி, இன்னொன்னு வந்து சீமான் மற்றும் விஜய், இந்த மாதிரி நான்கு முனை தான் இருக்கு. இன்னைக்கு வந்து பிரஸ் மீட் கொடுத்திருந்த நயினார் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது நான்கு முனை போட்டியா இல்ல இருக்கலாம், இல்ல ஐந்து முனை போட்டியா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட சேர்த்து அமித்ஷா அவர்கள் தான் எந்த டிசிஷனா இருந்தாலும் எடுப்பாங்க, டெல்லி தலைமை தான் செய்யும் அப்படிங்கறது தெளிவாவே நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்றாங்க. சோ இதை தொட்டு இபிஎஸ் அவர்களுடைய இந்த பயணமானது இதுல நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து இதுல வெறும் சீட் ஷேரிங் பத்தி மட்டும் இல்லாம ஏன் வந்து இப்ப இவர் போய் சிபிஆரை போய் டெல்லி போய் சந்திக்கிறாரு அப்படிங்கிற கேள்வியானது நிறைய பேர்கிட்ட இருக்கு. அதுலயும் வந்து ஏற்கனவே சுற்றுப்பயணம் எல்லாம் இருக்கு. சுற்றுப்பயணத்தை ரெண்டு நாள் கேன்சல் பண்ணிட்டு தான் அவர் வந்து தர்மபுரியில நடக்க வேண்டிய மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு அவர் வந்து டெல்லி போயிருக்காரு. ஸோ டெல்லி போனதோட நோக்கம் என்னவா இருக்கும், இங்க என்ன மாதிரியான டிஸ்கஷன்ஸ் நடக்கும், அமித்ஷா அவர்கள் என்ன மாதிரியான பேச்சுகள் பேச போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பரபரப்பின் உச்சமா இருக்கு. ஏன்னா குறிப்பா வந்து டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு, இபிஎஸ் நீங்க முதல்வர் வேட்பாளரா அறிவிச்சீங்கன்னா நாங்க வந்து இந்த கூட்டணிக்கு வரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால அமித்ஷா அவர்கள் கூட்டணி ரொம்ப வீக்கா இருக்கு அப்படிங்கறது ஆல்ரெடி ஆய்வுகள் மூலம் தெரிஞ்சிருப்பாரு. சோ இந்த கூட்டணியை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு என்னென்ன பண்ணணும், வெளியேறி போன மற்ற தலைவர்கள் எல்லாம் எப்படி உள்ள கொண்டு வரணும், அப்படி ஒவ்வொருத்தரையும் உள்ள கொண்டு வந்து ஓட் கன்சாலிடேஷன் நடந்தா மட்டும்தான் வெற்றி வாய்ப்புக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் என்டிஏ அலையன்ஸ் ஃபார்ம் ஆனதுமே சொல்லிட்டாங்க, அதோட முடிவுகள் எல்லாமே வந்து இபிஎஸ் அவர்களும் அதிமுகவும் தான் எடுக்கும் அப்படிங்கிற ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியும். இபிஎஸ் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நடக்கக்கூடிய இந்த அரசியல் சூழ்நிலை வந்து எப்படியா அமைய போகுது? ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வெளியேறி போன மற்ற கூட்டணி தலைவர்கள், இன்னொரு பக்கம் கட்சிக்குள்ளேயே அவருக்கு எழுந்திருக்கக்கூடிய எதிர்ப்பு குரல்கள், பத்து நாள் கெடு கொடுத்த செங்கோட்டையனா இருக்கட்டும், அல்லது இன்னும் செங்கோட்டையன் மாதிரி பல பேர் கட்சியில இருந்து எழும்பி வருவாங்களா, இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இப்போ இவர் மேற்கொண்டு இருக்க இந்த டெல்லி பயணம், இந்த டெல்லி பயணத்தின் போது வந்து அவர் வந்து மற்ற கூட்டணி தலைவர்களான டிடிவிக்கோ அல்லது ஓபிஎஸ்க்கோ சசிகலாக்கோ இவங்களுக்கெல்லாம் ஓகே சொல்வாரா, அப்படி இல்லை இவங்க யாரையுமே நான் சேர்த்துக்க மாட்டேன், நான் தனிச்சுதான் போக போறேன் அப்படின்ற ஒரு முடிவை அமித்ஷா கிட்ட சொல்ல போறாரா? அப்படி அமித்ஷா கிட்ட அவர் சொல்லும் பட்சத்துல அமித்ஷாவோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படிங்கறத இங்க மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. தினம் தினம் என்டிஏ கூட்டணியில பரபரப்புக்கு பஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த விவகாரங்கள் பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு புது புது பிரச்சனைகள் வந்து என்டிஏ அலையன்ஸ்குள்ள வருது. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள், இவர் அவர் சொன்ன அதை சொன்னார், இவர் இதை சொன்னார் அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி கேள்விகள் கேட்கும்போது ஒவ்வொரு பக்கத்துல இருந்தும் கவுண்டர்ஸ் வருது. இது இன்னுமே விரிசலை பெருசு பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா இபிஎஸ் அவர்கள் டெல்லி போயிட்டு இருக்க பயணத்தை பத்தி டிடிவி தினகரன் அவர்கள் கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, இவர் தான் தன்மானத்தின் சிங்கமாச்சே, இவர் இப்ப எதுக்கு டெல்லி போறாரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு காட்டமான விமர்சனத்தை வச்சிருக்காங்க. சோ that means வந்து இந்த ஐந்தாவது கூட்டணி அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நயினார் அவர்கள் சொன்னதை பார்த்தா வெளியேறின டிடிவி தினகரன் அவர்களா இருக்கட்டும், ஓபிஎஸ், சசிகலா இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டணி அமைப்பாங்களா, அப்படி அமைச்சு வந்து ஓட்டுகளை உடைப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது குறைவு. அப்ப யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கு தான் எளிதில் வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா விஜய் அவர்களுடைய பயணத்திலையுமே வந்து ஓட்டுகள் செதறதை நம்மளால பார்க்க முடியும். அப்ப அவங்க போட போற வேட்பாளர்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு கான்ஸ்டியூன்சிலையும் அவங்க செலக்ட் பண்ற வேட்பாளர்கள் வெற்றி வாய்ப்புகளை தட்டி தூக்குவாங்களா, இதுதான் வந்து எல்லாருக்குமே இங்க போராட்டமா இருக்கும். அப்ப ஐந்து முனை போட்டியா இருக்கும் பொழுது யோசிச்சு பாருங்க, ஒரு தொகுதிக்கு ரெண்டு ரெண்டரை லட்சம் வாக்குகள் இருக்கும் ஆவரேஜா. அப்ப இந்த ரெண்டரை லட்சம் வாக்குகள்ல பதிவாகக்கூடிய வாக்குகள் அப்படின்னு எடுத்தோம்னா அதிகபட்சம் எழுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் பதிவாகலாம். அப்ப அந்த எழுபத்தஞ்சு சதவீத வாக்குகளை ஐந்து முனை போட்டியாகி ஐந்து பேர் பிரிக்கும் போது வெற்றி வாய்ப்புகள் யாருக்கு எளிதில் கிட்டும் அப்படிங்கிறது ஊரறிஞ்ச விஷயமா இருக்கும். சோ அப்படி பார்த்தா வேலையே செய்யாம திமுகவால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தான் நிறைய இடத்துல டிக்ளேர் ஆகுது. ஆனாலுமே வந்து திமுக ஒரு இடத்துலயுமே வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சுற்றுப்பயணமா இருக்கட்டும், அல்லது நாளைக்கு நடக்க போற அந்த முப்பெரும் விழா செந்தில் பாலாஜி தலைமையில நடக்குது, ஜோரா நடக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து புடவை, சுடிதார் மற்றும் முந்நூறு ரூபாய் பணம் அப்படிங்கிற மாதிரி கவர்ல போட்டு கொடுக்கப்படுறதா நிறைய செய்திகள் உலா வந்துட்டு இருக்கு. முப்பெரும் விழா அப்படிங்கிறது சாதாரண விஷயமா பார்க்கப்படாது. ஏன்னா செந்தில் பாலாஜி கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் கெத்து காட்டுறதுக்காக அவங்கவுங்க மாவட்டத்திலயும் இதை பண்ணுவாங்க அப்படிங்கறத மாற்றுக்கிறது கிடையாது. சோ திமுகவும் களத்துல ரொம்ப வேகமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்ப கவனிக்கணும். அதோட சேர்த்து அண்ணா திமுக நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை பிளஸ் பாஜகக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த தேர்தல் களம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 வித்தியாசமா இருக்கும் அப்படிங்கிறதான் எதிர்பார்க்க முடியுது. ஸோ இந்த இபிஎஸ் அவர்களோட டெல்லி பயணம் என்ன செய்தியை சொல்ல போறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.